பெண்களுக்கான பிரத்யேக தோல் மற்றும் கூந்தல் ஆரோக்கியம் தொடர்பான அழகுகளை மையமான கேவி வி எஸ்தடி கிளினிக் கோவையில் தனது புதிய கிளையை துவங்கியது சென்னையில் பிரபலமான கேவி எஸ்தடி கிளினிக் என்ற தோல் மற்றும் கூந்தல் ஆரோக்கியத்திற்கான சிறப்பு மையம் கோவையில் தனது புதிய கிளையை துவங்கியது இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருதினராக பார் கல்வி நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் அனுஷியா ரவி கலந்து கொண்டு புதிய மையத்தை திறந்து வைத்தார் புதிய கிளினிக்கில் உள்ள வசதிகள் மற்றும் சேவைகள் குறித்து நிர்வாக இயக்குநர் டாக்டர் பிரியதர் கூறுகையில் முழுவதும் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நவீன கொண்டு தோல் மற்றும் கூந்தல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த இந்த மையத்தில் வசதிகள் இருப்பதாக தெரிவித்தார் மேலும் முகங்களில் வரும் பருக்களால் ஏற்படும் தணும்புகளை அகற்றுவதற்கான சிறப்பு சிகிச்சைகள் தேவையற்ற முடி அகற்றுதல் மச்சம் மற்றும் கரும்புள்ளிகள் அகற்றுதல் வழுக்கை முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் நவீன கூந்தல் மாற்று சிகிச்சை கூந்தல் ஆரோக்கியத்திற்கான லேசர் மற்றும் நவீன சிகிச்சைகளும் மற்றும் அறுவை சிகிச்சை இல்லாத அழகியல் சிகிச்சை முறைகளும் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்தார் நிகழ்ச்சியில் கிளினிக்கின் நிர்வாக இயக்குநர் ஜனார்த்தன் உட்பட பலர் கலந்து கொண்டனர் எவ்ரி ஒன் ஐ வெல்கம் எவ்ரி மை ட்ரெஸ்ட் பீப்புள் நீங்க தான் எங்களுடைய பில்லர்ஸ் உங்கள் எல்லாருக்கும் நீங்கள் வந்ததுக்கு உங்களுடைய பிரசன்ஸ்க்கு ஐ எம் ஹார்ட்ஃபுல்லி தேங்கிங் யூ அண்ட் திஸ் இஸ் மை தேர்ட் கிளினிக் என்னோட கேவி ஸ்கின் அண்ட் ஹேர் கிளினிக் வந்து இது என்னுடைய தேர்ட் பிரான்ச் ரெண்டு பிரான்ச் வந்து பி ஹேவ் இன் அடியார் அண்ட் ஒன் இஸ் இன் ஈஸியார் ஸோ எங்களுடைய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி அண்ட் அட்வான்ஸ் டெக்னிக்கில் தான் நாங்கள் வந்து ப்ரொவைட் இருக்கோம் அண்ட் ஆம் ட்ரீட்டிங் ஆல் செலிபிரிட்டீஸ் அண்ட் ப்ரீமியம் பேஷன்ஸ் எல்லாருக்குமே நாங்கள் செல ட்ரீட்டபுளாக இருக்கும் அண்ட் எங்களுடைய மிஷினரிஸ் எல்லாமே வாஸ் இம்போர்ட்டட் ஃப்ரம் கொரியா அண்ட் எஃப் இட்ஸ் ஆல் எஃப்டிஏ அப்ரூவல்டு மிஷின்ஸ் ஸோ திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் கோயம்புத்தூருக்கு வரோம் இங்கே கோயம்புத்தூர் மக்கள் அனைவரும் எங்களுக்கு வந்து ரொம்ப ஆதரவு கொடுக்கணும் நாங்கள் கேட்டுக்கிறோம் அண்ட் சார் ஸ்கின் அண்ட் ஹேர் ஸ்கின் அண்ட் ஹேர் சம்பந்தமான எல்லா இஷ்யூக்குமே கொடுப்போம் பட் வி ஆர் ஆல் இன் டு த காஸ்மெட்டிக் எல்லாருமே பேத்தாலஜி ட்ரீட் பண்ணுவாங்க பட் எனக்கு வந்து காஸ்மெட்டிக்ஸ் அண்ட் காஸ்மெட்டாலஜி தான் ரொம்ப பேஷன்ன்றதுனால ஐ எம் ட்ரீட்டிங் ஆல் காஸ்மெட்டிக் ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே ட்ரீட் பண்ணிட்டு சார் எக்ஸ்கியூஸ் அஃபர்டபுள் ப்ரைஸ்ன்றதுனாலதான் எங்களுக்கு வந்து இந்த தேர்ட் பிரான்ச் வரைக்கும் எங்களால் வர முடிஞ்சது காரணமே வந்து நல்ல நல்ல குவாலிட்டியான ட்ரீட்மெண்ட் அண்ட் அஃபர்டபுள் பிரைஸோட இருக்கிறதுனாலதான் வந்து நாங்க இந்த அளவுக்கு நாங்க வந்திருக்கோன்றத நான் நம்புறேங்க ரிசல்ட்ஸ் ஓரியன்டா இருக்கு அதே நேரம் அஃபர்டபுள் பிரைஸாவும் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம் எல்லா ஸ்கின் ரெஜுவினேஷன் என்னால வந்து ஈஸிலி வந்து ஃபார்ட்டில இருந்து டுவெண்ட்டி கொண்டு வர முடியும் வித் இன் ஃபியூ மந்த்ஸ் என்னால அது முடியும் அண்ட் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் இப்போ எல்லா இடத்துலயுமே வந்து ஸ்கேமா போச்சு பட் ஆனா நாங்க வந்து அதை ப்ராப்பரா ப்ரொசீஜரா எல்லாமே ப்ராப்பர் ரிசல்ட் ஓரியன்டா பண்ணிட்டு இருக்கோங்க சார் சார் இப்ப வந்து ஸ்கேம்ன்ற சென்ஸ் ஆஃப் வந்து இப்போ இவ்வளோ ஃபாலிக்கல் தான் இப்போ அதுக்கான கிராஃப்ட் எல்லாம் இருக்கு ஒரு சில ப்ரோட்டோகால்ஸ் எல்லாம் இருக்கு இவ்வளோ பண்றோம் இவ்வளோ ப்ரோ இவ்வளவு பிளேஸ் பண்றோம் அப்படின்லாம் சொல்றாங்க பட் அவங்களுக்கு ஷூரிட்டி கொடுக்க மாட்டாங்க இவ்வளோ நாளுக்குள்ள எங்களால க்ரோத் க்ரோத்தோடைய ரிசல்ட்ஸ் காட்ட முடியும்ன்றத எங்களால ஷூரிட்டியா நாங்கள் கொடுக்க முடியும் எந்த பேஷண்ட்டுக்கும் சார் நாங்கள் அட்வான்ஸ் டெக்னாலஜி பண்றோம் சார் எல்லாமே எங்ககிட்ட இருக்க எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே வந்து இம்போர்ட்டட் தான் எங்களுக்கு எந்த ஒரு ரூட் டேமேஜஸ் இல்லாம இல்ல உடைய போஸ்ட் காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் இல்லாம எங்களால பேஷண்ட்டுக்கு வந்து ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் ரிசல்ட்ஸ் தர முடியுங்க ஸோ அதுல பி ஆர் வெரி கான்பிடன்ட் அண்ட் நாங்க சக்ஸஸ் ரேட் நிறைய கொடுத்துருக்கோங்க டாக்டர் கவிதாவோட கேவி ஸ்கின் கிளினிக் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இனாகிரேட் பண்ணியிருக்கோம் ஐம் வெரி வெரி ஹாப்பி அண்ட் ஐ டாக்டர் கவிதா ஃபார் அவங்க ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ் இந்த ஃபீல்ட்ல இருக்காங்க ட்வெல்த்தூரில் இது ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் கிளினிக்கு சென்னையில் ரெண்டு கிளினிக் ஆல்ரெடி வச்சுருக்காங்க திஸ் இஸ் அவர் தேர்ட் வெஞ்சர் ஐ விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் இன்றைக்கி அழகு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் உள்ளயும் இருக்கணும் அழகு வெளியும் இருக்கணும் அதில் வந்து குறை இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க ஸோ அதில் வந்து இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஷீஸ் ட்ரெயின் மலேசியாவில் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு அவங்களோட டிட்டர்மினேஷன் நான் பார்த்த என்னை வந்து கூப்பிடும்போது கூட ஷி வாஸ் வெரி சென்னையிலேருந்து வந்து இதுக்காக வந்து கூப்பிட்டாங்க ஸோ வெரி வெரி டெடிக்கேட்டடாக இருக்காங்க ஸோ இந்த கிளினிக் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படிங்கிறது என்னுடைய விஷ் ஐ திங்க் தே ஹேவ் ஆல் த ட்ரீட்மெண்ட்ஸ் யூர் அண்ட் ஆல் திங் அண்ட் லாட் ஆஃப் செலிபிரிட்டிஸ் ஆல்சோ ஷி இஸ் ஒர்க் ஆன் ஸோ அவங்களுக்கு கோயம்புத்தூரில் இது ஒரு திருப்புமுனையாக இருக்கும் அழகு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள்ல இது கண்டிப்பா ஒரு லேண்ட்மார்க்கா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்